கிணறு தோண்ட பூதம் வந்த கதையாக பல ஆண்டுகளுக்கு முன்பு முடிக்கப்பட்ட வழக்கு சம்பந்தமாக இப்போது திடீர் சோதனைகளை அமலாக்கத்துறை நடத்திய நிலையில் கட்டுக்கட்டாக அமெரிக்கா, பிரிட்டன் கரன்சிகள் உட்பட சுமார் 80 லட்சம் ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு ponmudi தரப்பில் இன்னும் ஊடகங்கள் முன்பு விளக்கம் அளிக்கப்படவில்லை. இது தொடர்பான முக்கிய தகவல்களை இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்கலாம். 2006ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது கனிம வளத்துறை அமைச்சராக ponmudi இருந்தார். அப்போது அவரது மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட அவரது உறவினர்களுக்கு சொந்தமான நிலங்களில் செம்மண் எடுக்க அரசிடம் அனுமதி கேட்கப்பட்டது. 2 மாதங்களில் அனுமதியும் வழங்கப்பட்டது. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு 2012ஆம் ஆண்டு ponmudiயின் மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட 8 பேர் தங்களது நிலங்களில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட செம்மண் எடுத்ததாக கூறி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் கீழ் நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டது. அதே நேரம் அளவுக்கு மீறி மணல் அள்ளியதால் அரசுக்கு சுமார் 28 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறி உயர்நீதிமன்றத்தில் அதிமுக அரசு மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கு தற்போது விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கை வைத்துதான் அமலாக்கத்துறை தற்போது ponmudi, அவரது மகன் கௌதம் சிகாமணி உள்ளிட்டவர்களுக்கு சொந்தமான சென்னை, விழுப்புரத்தில் உள்ள 5 இடங்களில் சோதனை நடத்தியது. திங்கட்கிழமை காலை 7 மணியளவில் தொடங்கிய சோதனை இரவு வரை நீடித்தது. இதனிடையே ponmudiயின் சென்னை சைதாப்பேட்டை இல்லத்தில் 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அமெரிக்க, பிரிட்டன் மற்றும் இந்திய கரன்சிகள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமலாக்கத்துறை அறிவிப்பதற்கு முன்பே ஊடகங்களுக்கு தகவல் கசியவிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த சோதனைகளால் எங்களை அச்சப்படுத்திவிட முடியாது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செந்தில் பாலாஜி பாணியில் அமைச்சர் ponmudiயும் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன.